சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே இந்த coolie படம் எப்பதான் ரிலீஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருந்துச்சு. லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்துல ரஜினியோடைய நடிப்புல coolie அப்படின்ற திரைப்படம். இது தமிழ்ல மட்டும் இல்லாம ஏன் அதர் லாங்குவேஜ்லயும் இவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்னா, நாகார்ஜுனா இருக்காங்க, தாண்டி அமீர் கான் இருக்காரு, அண்ட் நிறைய நிறைய நடிகர்கள் இருக்கிறதுனால இந்த படத்துடைய ஹைப் வேற எங்கேயோ ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கன்னட வேணுமா கன்னடம் இருக்கு, மலையாளம் வேணுமா மலையாளம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா லாங்குவேஜில் இருக்கிறதையும் போட்டு ஒரு மிக்சியில் அடைச்ச மாதிரி இப்போ வரைக்கும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா வரிசையா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிட்டே இருந்தாலும் பெரிய பட்ஜெட்டுக்கு உண்டான படத்துடைய தாக்கம் அப்படின்றது சாதாரணம்லாம் கிடையாது. அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த டைம்ல எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகாது, அந்த அளவுக்கு தியேட்டருடைய ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கும். அப்படிதான் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை ஆல்ரெடி சொல்லியிருந்தது என்னன்னா, 15th release பண்றோம் ஆகஸ்ட் சுதந்திர தினத்தை முன்னிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த டேலயே ரிலீஸ் பண்ண முடியாது, பேசாம ஒன்று பண்ணுவோம், 14th August release பண்ணலாம், அதுவும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு ஆகஸ்ட் 14 இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்றதை அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வேர்ல்டு வைடாக ஒரே டேட்டில் 14th release ஆக போகுது அப்படின்றது இல்லாமல் இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்ற அப்டேட்டுக்கு அப்புறமா பெருசாக எதுவும் வரவே இல்லையே, வெறும் போஸ்டராகவே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்தது எப்போ அப்படின்னு கேட்டால் ஆகஸ்ட் தானே, வெயிட் பண்ணுங்க, ஜூன் எண்டு ஜூலையோட மிட்ல தான் இந்த படத்துடைய தீவிரமான ப்ரமோஷன் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய வேலைகள் ரிலீஸ் டேட் அப்படின்னு சொன்ன உடனே கைதி 2 தான் இப்போ அடுத்த ஃபோக்கஸ் அப்படின்ற மாதிரி Lokesh Kanagaraj full and full அதில் இறங்கிட்டாராம். அதனால இப்போ இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாத்தையும் பயங்கர ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வேலைகள்ல ரொம்ப மும்முரம் காட்டுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி இப்போதான் கார்த்திக் சர்தார் 2 வருது, அடுத்தது கைதி 2 வரும். இப்படியே வரிசையா 2 2 எடுத்தாலும் அந்த படம் ஹிட் அடிச்சா ஓகே தான்ற மாதிரி தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னா தளபதி விஜயோடைய நடிப்புல ஜனநாயகன் அப்படின்ற படம் தான். இந்த படத்துடைய பட்ஜெட் ஏகபோகமா இருக்கு, எக்கச்சக்கமான நடிகர்கள் அண்ட் தளபதி விஜயோடைய திரையுலகத்துல கடைசி திரைப்படம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நடிக்க மாட்டார் அப்படின்றலாம் சொன்னோன்னா வேதனையா தான் இருக்கு. பட் என்ன பண்றது, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த படத்தை பத்திலாம் பேசும்போது இதை பத்தி பேச வேண்டியதா இருக்கு. அப்பதான் மனசெல்லாம் வலிக்கும் அப்படின்றனாலேயே ரொம்ப தெரியல, நம்ம மனசுக்குள்ள டீஃபால்ட்டா இது ஓட ஆரம்பிச்சிருது. சரி, இன்னொரு பக்கம் இந்த படத்துடைய வேலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அக்டோபர் மாசம் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து நிக்காம ஓடு ஓடு ஓடுன்ற மாதிரி படத்துடைய ஷூட்டிங் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா இவ்வளவு டிலே எதுக்கு அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தான் தெரியுமே, அடிக்கடி ஒரு சில மீட்டிங்காக தளபதி விஜய் அவர்கள் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் அப்படியே கிளம்பி கிளம்பி போகிறதுனால கரெக்டாக இதில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. பட் இருந்தாலும் என்னென்ன மாதிரியான ஸ்கெடியூல்லாம் முடிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் ரொம்ப வேக வேகமாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஹெச் வினோத்தோடைய இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் இன்னும் கிளைமேக்ஸ் காட்சிகள் பாக்கி இருக்கு. அதை முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே வெளிநாட்டுக்கு கிளம்புறோம், பாடல் காட்சிகள் எடுக்கிறோம், அப்படியே படத்துடைய ஷூட்டிங்கை ராப் அப் பண்றோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அப்புறம் இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் ஜூன் மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால அதுக்கான வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இது முடிச்சதுக்கு அப்புறமா சூறாவளி சுற்றுப்பயணம் வேற அவர் கிளம்புறாராம். அதன் காரணமா இந்த படத்தை எப்படி நம்ம ஜூன் எண்டுக்குள்ள முடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க.
ஸோ தளபதி விஜயோடைய பர்த்டேக்குள்ள இது எல்லாத்தையும் முடிச்சு டாப் டக்கரா ரிலீஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி தான் காத்திருக்காங்க. தெலுங்கு சினிமால ரொம்ப பாப்புலரான நடிகை அப்படின்னா சோபிதாவை சொல்ல முடியும். மணிரத்னமுடைய இயக்கத்துல ரிலீஸ் ஆன பொன்னியின் செல்வன் பார்ட் 1 பார்ட் 2ல நடிச்சது மூலியமா தமிழ்லையும் ரொம்ப பரிச்சயமான நடிகை. ஏன் எல்லா லாங்குவேஜ்லையும் சோபிதாவை தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆனா திடீர்னு நாகச்சைதன்யாவுடைய கல்யாணம் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறமா அவங்க படம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விக்குறியெல்லாம் இருக்கும்போது எல்லாத்தையும் ஒட்டச்சி எரிஞ்சிட்டு வரிசையா படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தமிழ்ல இப்போ டேரக்டா ஒரு படம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தா இப்போ அதுக்கான அப்டேட் தான் வந்திருக்கு. பா ரஞ்சித்துடைய இயக்கத்துல vettuvam அப்படின்ற திரைப்படத்துல கதாநாயகியா நடிக்க போறாங்களாம். ஆல்ரெடி இந்த படத்தை பத்தி நமக்கு தெரியும். தினேஷ் கதாநாயகனா நடிக்கிறாங்க, ஆர்யா இதுல வில்லனா நடிக்கிறாரு. இது இல்லாம ஃபகத் ஃபாசில், அசோக் செல்வன் எல்லாருமே முக்கியமான கேரக்டர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை நமக்கு தெரிஞ்ச மாதிரியே எப்பயும் போல பா ரஞ்சித் தான் ப்ரொடக்ஷன் பண்றாரு. அண்ட் இந்த படமும் பெரிய லெவல்ல இருக்கும், ஆனா ஓரளவுக்கான மினிமம் பட்ஜெட்லேயே எடுக்க போறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுல சோபிதா தான்ப்பா ஹீரோயின், அதுல மாற்றமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி பெரிய வலையா போட்டிருந்தாங்க, நல்ல ஹீரோயினா பிடிக்கும் அப்படின்னு. சரி, இப்போ அதுக்கேற்ற மாதிரி சோபிதா வந்து அமைஞ்சிட்டாங்க. அண்ட் இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சான். சரி, தமிழ்ல இப்படி நம்ம வந்தோம்னா நல்லா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து இந்த படத்துல அவங்க வரதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லியோட போட்டியா ரிலீஸ் ஆக இருந்த படம் இட்லி கடை. ஆனா இந்த படத்தை அப்படியே தள்ளி வையே, அப்புறமா இட்லி சுட்டா போதும் அப்படின்னு சொல்லி சர்றன்னு தள்ளி வச்சிட்டாங்க. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இல்லைங்க என்ன மேட்டர்னா குட் பேட் அக்லி வேற வருது, இன்னும் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இப்படிலாம் படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கிறனால ஏப்ரல் 10ஆம் தேதி எதுக்குப்பா நமக்கு வம்பு, குட் பேட் அக்லி வேற வருது, ரொம்ப நாள் கழிச்சு அஜித் வேற விடாமுயற்சி படத்துக்கு அப்புறமா வேற நடிக்கிறாரு, அதனால வேண்டாமே அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. இன்னும் நிறைய சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு எதுக்கு, சரி ஏப்ரல் இல்லைன்னா மே, மே இல்லைன்னா என்ன ஜூன், ஜூன் இல்லைன்னா ஜூலை அப்படின்னு போவாங்க. பார்த்தா அப்படியே சர்றன்னு தள்ளி கொண்டு போய் அக்டோபர் 1ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இப்படி டேட்டை தள்ளி வைக்க என்னதான் காரணம்? ஆனால் முன்னாடியே நமக்கு தெரிஞ்சது என்னன்னா அந்த கால் ஷீட் ப்ராப்ளம், குளறுபடிகள்லாம் நிறைய இருக்கு, அதன் காரணம் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நாமளே கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். தேரே இஷ்கிமேன் அப்படின்ற படம் நடிச்சிட்டு இருக்காரு, இட்லி கடை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி குபேரா பண்ணிட்டு இருந்தாரு, அப்படியே நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் இவருடைய இயக்கத்துல வேற, இப்படி நிறைய இருந்ததுனால கரெக்டா ஒரு படத்துக்கான கால் ஷீட்டை கொடுக்க முடியல, அதனால படங்கள் நிறைய கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா சொன்னாங்க. ஆனா இப்போ இந்த படம் இவ்வளோ பெருசா தள்ளி போறது எதுக்கு? ஏன்னா படமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா அதெல்லாம் பேசி பிரயோஜனமே கிடையாது. ஆனா இந்த படம் இவ்வளோ தள்ளி போகுமான்னு யாருமே எதிர்பார்க்கல. அருண் விஜய் வேற அந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு, அவரை நோக்கி தான் படமே ஓடுதுன்னுலாம் சொன்னதுக்கு அப்புறமா அவருக்குமே இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய லெவல்ல வரவேற்பு கிடைக்கும்னு நினைச்சாரு. இப்போ இந்த படம் தள்ளி போயிருச்சேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்கு. பட் ஏதோ ஒரு பெரிய காரணத்துக்காக தான் இந்த படத்தை தள்ளி வச்சிருப்பாங்க. அறிமுக இயக்குனரான சண்முகப்பிரியனுடைய இயக்கத்துல உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் லவ் மேரேஜ். இந்த படத்துல விக்ரம் பிரபு கதாநாயகனா நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் யூஸ்வலான ஒரு லவ் ஸ்டோரி தான், ஆனா ஃபேமிலிக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் எடுத்து சொல்ற மாதிரியான ஒரு திரைப்படமா இந்த படம் உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கப்புள்ஸ்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதையும் இந்த படம் பேசும்னு சொல்றாங்க. கௌதம் வாசுதேவ் மேனனுடைய இயக்கத்துல மம்முட்டியோடைய நடிப்புல தி டாமினிக் அந்த லேடிஸ் பர்ஸ் அப்படின்ற படம் உருவாகி இருக்கு. இதுல சுஷ்மிதா பட் தான் கதாநாயகியா நடிச்சிருக்காங்க.
இவங்க தான் இந்த லவ் மேரேஜ் திரைப்படத்திலையும் விக்ரம் பிரபுக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. அண்ட் இதுல நிறைய நடிகர்கள் இருக்கிறதுனால இந்த படம் பெரிய அளவில் கை கொடுக்கறதுக்கான சான்ஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தை பத்தின அப்டேட்டே கல்யாண கலவரம் அப்படின்ற ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் வரவே ஆரம்பிச்சது. இதோடைய அப்டேட் வந்ததுக்கு அப்புறமா ஓகே ஒரு நல்ல திரைப்படம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சத்யராஜுமே இந்த திரைப்படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாராம். இன்னுமே இந்த படத்துடைய வேலைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. அண்ட் அது இல்லாம இந்த படத்துடைய இறுதிக்கட்ட பணிகள் நடக்குதான். ஸோ சீக்கிரமாவே ஃபைனல் ஸ்கெடியூலை முடிச்சு இந்த கோடை விடுமுறைக்காக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்காக ரெடியா இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.